வணக்கம் பாலமுருகன். இந்த மானங்கட்ட மலுமட்ட பையன் இருக்கான் பார்த்தீங்கல்ல, சைமன் செபஸ்டி, அவன் சொல்லியிருக்கான், கல்லு இறக்குறதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கலைன்னா மிகப்பெரிய பெரிய கலவரத்தை அவங்க உண்டு பண்ணிடுவான் போல இருக்கு. அப்படிங்கிற சூழ்நிலையில அவனுக்கு சிஞ்சா சால்ரா போறாங்க பாத்தீங்கல்ல. நேத்திக்கு வரைக்கும் அட்ரஸே தெரியாத அல்லு சொல்ற பாத்தீங்கல்ல, இவங்க எல்லாம் ஒண்ணு கூடி இப்ப கல்லை ஏத்தி இறக்க போறாங்களாம். தமிழ்நாட்டுடைய தேவை இன்னைக்கு சூழ்நிலைக்கு என்ன தேவை அப்படிங்கிறது வந்து தலையாய பிரச்சனையா இங்க மேல இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு கிட்ட இருந்து டெய்லி அக்கப்போர் பண்ணி இந்த தமிழ்நாட்டை வந்து டெவலப் பண்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எவ்வளவு தூரம் போராடிக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில ஒரு வாழ்வாதார நிதியை கூட அங்க இருக்கிறவங்க தரமாட்டேங்கிறான். கோர்ட்டும் உள்ள புகுந்து ஃபண்டை திருப்பி கொடுன்னு சொல்ற அளவுக்கு இங்க அவ்வளவு கேவலமா இந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கும் போது அவங்களுடைய எடுபடியா இருக்கக்கூடிய சில அல்லு சில்லறைகளை விட்டுக்கிட்டு அப்படியே இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை டைவர்ட் பண்ணி விடக்கூடிய கேடுகட்ட ஒரு தரங்கட்ட பொறுக்கித்தனமான வேலையை தொடர்ச்சியா செய்து கொண்டிருக்கும் போது அதை இங்க ம- மடைமாற்றம் செய்வதற்குன்னே ஒரு ஈன பிறவி இருக்கான் பாத்தீங்களா, கேடுகட்ட எச்ச பிறவி இருக்கான் பாத்தீங்களா, அந்த சைமன் செபஸ்டி. இவன் கையில எடுத்துக்கக்கூடிய விஷயத்தை பாருங்க. கொஞ்ச நாளா வந்துகிட்டு இங்க மிகப்பெரிய அளவிற்கு கல்லு சாராயம் சாராயம் சாராயம், இந்த சாராயத்துக்கு மாற்று கல்லு தான், கல்லை இறக்க வேண்டும் கல் அப்படி சொல்லி இறக்கிட்டு சொல்லிட்டே இருந்தான். நேத்துக்கு என்னடா நான் கேட்டீங்கன்னா, ஆடு மாடு ஓட்டுவது எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை கொடுத்துட்டு இருக்கான். இங்க இருக்கக்கூடிய நவீனத்துவத்தை அப்படியே பின்னோக்கி கொண்டுட்டு போய் அந்த காட்டுமிராண்டி காலத்துக்கு கட்டத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடிய வேலையை தெளிவா செய்யறதுக்கான ஆர்ப்பாட்டங்களை தான் இவன் வந்து விளம்பரமா செஞ்சுட்டு இருக்கான். இந்த கட்சியில, இந்த ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய அந்த கரடி இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த க- கட்சியில இருக்கக்கூடிய துக்கடா கட்சியை இவனுடைய கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனமான பேச்சை கண்டனம் செய்து இவன் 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 சொல்றது பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, அது நேரடியா சாராயம் காய்ச்சறதுக்கு தான் கொண்டுட்டு போய் விடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மிக தெளிவா பேசியிருக்கிறாரு. அவர் யாருங்கிறது உங்களுக்கே தெரியும், பாருங்க.
கல் கல் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சீமான் போன்றவர்கள் எல்லாம் பேசுகிறார். கல் மட்டும் வைக்க கல் மட்டும் அனுமதி வச்சா அது சாராயத்துக்கான அனுமதி கொடுத்த மாதிரி தான் இருக்கு. ஒரு இடத்துல கல் வைக்கிறாங்களா இல்ல சாராயம் விற்கிறாங்களா என்று டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கிற காவல்துறையும் அதற்கு தயாரா இல்ல, எந்த அதிகாரியும் தயாரா கிடையாது. கல்லுங்கிற பேர்ல மீண்டும் சாராயம் தான் விற்கப்படும். ஏன் கல் இந்த நாட்டுல கல் இதுக்கு முன்னாடி வித்தது இல்லையா? கல்லு கடுமையாகி காட்டுல கிடந்த கதையெல்லாம் இல்லையா? அப்படி அழிஞ்சு போன பல சமூகங்கள் இல்லையா? மீண்டும் அதை ஏன் கொண்டு வரணும்? அதனால இங்க கல்லுக்கும் கூடாது, சாராயம் கூடாது, மதுவும் கூடாது.
இப்ப என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, பிறந்த உடனே இவன் குடும்பமே ஒரு சாராய வியாபாரி குடும்பங்கிறத நூறு தடவை ப்ரூவ் பண்ணிட்டான். யாராவது ஒரு பொது வெளியில தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிற மனநிலையில கூட இங்க வந்துட்டு வார்த்தைகளை பிரட்டி பேசிடக்கூடாது. அந்த வார்த்தைகளை பிரட்டி பேசிட்டோம்னா நாளைக்கு சமூகத்துக்கு நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய அவர்களுக்கு எந்த வகையிலுமே நம்ம தலைவர் இப்படி சொல்லியிருக்கிறான்னு சொல்லி தீய வழிக்கு போயிடக்கூடாதுங்கிறதுல கவனமா இருப்பாங்க. இவங்க என்னடான்னா பிறந்த இவன் கேடுகிட்ட பொறுக்கி என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, பிறந்தவன் வாயில வந்து சேன தண்ணிக்கு பதிலா சாராய தண்ணி தொட்டு வச்சாங்கன்னு சொன்னா
உங்க கிராமத்துல பிறந்தவங்களுக்கு தெரியும் சேன தண்ணின்னு சொல்லுது. அது வந்து சீனியை கரைச்சி சர்க்கரையை கரைச்சி தொட்டுப்பாங்க. எனக்கு எதுல தொட்டு வச்சாங்க தெரியுமில? சாராயத்துல. சாராயத்துல சாராயத்துல தொட்டு சேன தண்ணி வச்சவங்க. சாதாரணமா போய் பேச மாட்டேன் நான்.
இதுக்கு பின்னாடி நின்று கைதட்டி சிரிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எந்த அளவுக்கு மனப்பிறழ்வு அடைந்திருக்கக்கூடிய நோயாளிகளை நோயாளிகளா இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அதே மாதிரி இங்க போட்டித் தேர்வுகள் எழுதுவதற்கு அறிவுசார் மையங்களை பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அனைத்து மாவட்டங்கள்லையும் தமிழ்நாடு அரசு வச்சுக்கிட்டு இருந்தா, இந்த சாட்டை மாமா பையன் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, அங்க உட்காந்து காதல் பண்ணுவாங்க, கொஞ்சுவாங்க அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட எச்சப்பதிவை போட்டு செருப்பாலே அடி வாங்கினான். இந்த விஷயத்தை போக இவன் என்ன சொல்றான்னா, எனக்கு ஏ ஏக்கர் கணக்குல வறண்ட பூமியில வந்துட்டு இவனுக்கு ஏக்கர் கணக்குல இடம் கிடக்கான், வேலையே கிடைக்கலன்னா சாராயம் சாராயம் காய்ச்ச போவானா.
எதுக்கும் பயப்படுற ஆள் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு மேடையில சொன்னேன், சினிமா நான் தேர்ந்தெடுத்துக்கிட்ட தொழில். காஞ்ச பூமினாலும் அந்த ராமநாதபுரத்துல எங்க அப்பன் பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். நான் உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன், சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன்.
இவனெல்லாம் தமிழ்நாட்டுல தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தன் உலா வந்துகிட்டு இருக்கான். பதினைந்து ஆண்டுகளாக பதினைந்து ஆண்டுகளாக நமது மக்கள் அவனை செருப்பாலேயே அடித்து ஓரத்தில் மூ மூலையில் சாத்தி வைத்திருக்கிறார்கள். விளக்க மாத்த சாத்தி வச்சிருக்க மாதிரி இவனை கட்ட விளக்க மாத்த சாத்தி வச்சிருக்க மாதிரி இவனை சாத்தி தான் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவன் இங்க இருக்கக்கூடிய இந்த இந்த மீடியா இருக்கு பாத்தீங்கல்ல, பல்லிழிச்ச மீடியா இருக்கு பாத்தீங்கல்ல, பஜனை பாடக்கூடிய ஆர் எஸ் எஸ்க்கு பஜனை பாடக்கூடிய மீடியா மொத்தமா அவனை கொண்டுட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டி இந்த நாய் குலைக்கக்கூடிய இந்த பேச்சு, இந்த குலைப்புகளை ஒரு பெரிய செய்தியாக போட்டுக்கிட்டு இந்த செய்தி இங்க வாட்ஸ்அப்ல ஓட்டக்கூடிய ஒரு விஷயத்தை விஷயமா தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இவங்களுக்கு நல்ல விளம்பரம் கிடைக்கின்றது அப்படிங்கிற இந்த விளம்பர மனநிலையில இஷ்டத்துக்கு அடிச்சு விடும் போது இந்த இந்த செய்திகள் மூலமா இளைஞர்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த செல்போன் மூலமாக இவங்களை டைவர்ட் பண்ணி விட்டுறலாம். ஒட்டு மொத்தமா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்கை பிரித்து விட்டு அந்த பழைய வாக்குகள்ல என்னைக்கெல்லாம் அழியக்கூடிய வாக்கு தான், புதிதாக வரக்கூடிய இந்த இளைஞர்களின் வாக்கை நம்ம டைவர்ட் பண்ணி விட்டுருவோம். அவனை ஒரு கருத்தியல் ரீதியாக நிலை பெற விடக்கூடாது. அதுதான் இவங்களுடைய மிக முக்கியமான சிந்தனை. இங்க சாராய கடை வேணுமான்னு சொல்லும்போது எனக்கு கள்ளு கடை வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட வேண்டியது. தந்தை பெரியாரை பத்தி பேசணும்னா எங்க தலைவரும் எங்க தந்தை பெரியார் தானே தலைவரா வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நாங்க எப்படி வந்துட்டு பெரியாருடைய இது பண்ண கொள்கைக்கு மாறா இருக்க முடியும்? ஆனா குடும்ப ஆட்சி ஒழியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய் மாதிரி சாதாரண விஜய்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாம் சிறுபான்மை வாக்குகள் எல்லாமே தனியா பிரியணும், அப்படிங்கிற காரணத்துக்கு ஜோசப் விஜயா கன்வெர்ட் பண்ணி மாற்று மாற்றம் செஞ்சு விட்டு அதன் மூலமா இந்த சிறுபான்மை கிறிஸ்தவ வாக்குகளை வந்து டிஎம்கே போகிற தடுக்கணுங்கிறதுக்காக அங்க ஒரு கம்பெனியை இறக்கி விட்டு அவங்களுக்கு வந்து விளம்பரம் கொடுத்துட்டு இருக்குது. இந்த பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, கேடு கெட்ட எச்ச பொறுக்கி, அவன் டைரக்டா தந்தை பெரியார்ல இருந்து அறிமுகமாகி இப்ப பெரியாரை ஒழிப்பதுதான் எனது லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பார்ப்பன பாசம் இருக்கு பாத்தீங்களா, இந்த பார்ப்பானுக்கு இருக்கான் பாத்தீங்களா, இந்த மணிரத்னம்ன்ற ஒரு பச்சை பார்ப்பான் இருக்கான் பாத்தீங்களா, அவன் எடுத்திருக்கக்கூடிய படத்துக்கு நெகட்டிவ் ப்ரொமோஷன் பண்ணணும். அந்த படத்துல யார் நடிச்சு கமலஹாசன் என்கிற ஒரு ஒரு ஆளை விட்டுருவோம். கமலஹாசன் என்கிற பார்ப்பனர் இனப்பாசம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இனப்பாசம் பார்ப்பாங்களே தவிர இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இனப்பாசத்துக்கு அங்க இருந்து இவனுக்கிட்ட சரி போய் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுன்னு சொல்லிட்டு அவன் வந்துகிட்டு மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லி அங்க கர்நாடகத்துல மிகப்பெரிய அளவுக்கு பஞ்சாயத்து பண்ணவும் இவன் அப்ப சோத்த தின்னானா இல்ல சோத்தை விட்டு சுண்ணாம்பை தின்னானான்னு தெரியல. இந்த இந்த என்ன சொல்றது, இந்த அந்த மூத்திரம் குடிக்க கும்பல் இருக்காங்க பாத்தீங்களா, அவனுக்கும் இவனுக்கும் எந்த வகையில வித்தியாசம் கிடையாது. அப்ப வந்து உருட்டுனா திராவிடத்தில் இருந்து திராவிடத்தின் பிள்ளைதான், ஆஹ் தமிழின் பிள்ளைதான் கன்னடம், இவர்களுக்கு மொழி குடும்பம் உண்டு. அப்போ க கமலஹாசன் சொன்னது சரி சரி சரி, மன்னிப்பு கேட்கக்கூடாது, என்ன பேனரை தானே கிழிப்ப, இந்த வம்பு சண்டை கொம்பு சீவிடக்கூடிய தொடர்ச்சியா செஞ்சுட்டு அப்ப எல்லாம் பதிவுகள் போட்டு இவனை செருப்பாலையும் மூக்கு மூக்க குத்தவும் இவன் இவனுக்கு வந்த தக்காளி சட்னி இருக்கு பாத்தீங்களா, எங்கடா நம்மளை வந்து அம்பலப்படுத்தி போடுவாங்களோன்னு சொல்லிட்டு நேத்து பிரஸ் மீட்டிங்ல வந்து உக்காந்துக்கிட்டு என்ன என்ன பெரியார நீயே வச்சுக்கோ, நான் திராவிடத்தை ஒழிக்கிறதா என்னோட வேலை. நாலு நாளைக்கு முன்னாடி சோத்த தின்னுட்டு இருந்தவன் அஞ்சாவது நாள் இன்னைக்கு வந்து சாணியை தின்னக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கான். இன்னைக்கு திராவிடத்தை ஒழிப்பானா? நேத்து ஏன்டா வந்துகிட்டு கமலஹாசனுக்கு வந்து தமிழுடைய ஆஹ் பிள்ளைதான் ஆஹ் கன்னடம்னு ஏன்டா சொன்ன? அந்த மொழி குடும்பம் எந்த குடும்பம்? எவ்வளவு பெரிய எகத்தாளவனுக்கு ஏத்தம் இருந்துச்சுன்னா, இவன் எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் இருந்துச்சுன்னா, எவ்வளவு அற்பத்தனமா காலையில பேசக்கூடிய பேச்ச மத்தியானம் மாத்தி பேசுறமே. செய்தியாளர்களும் இப்ப கொஞ்சம் அவங்களுக்குள்ள கொஞ்சம் ரோசமான வந்துருச்சு. இவன் கண்ணுல விரல விட்டு ஆட்டக்கூடிய அளவுக்கு கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மலுமட்ட பைய பாருங்க, உடனேக்கு உடனே என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா சவுண்டு கொடுக்குறான். ஏய் நீ யார் முதல்ல, எந்த இது இது நீ யார் இது முதல்ல நாக்கி சொல்ற கேள்விக்கு பதில் சொல்லு. இந்த சுண்ணாம்பும் இங்க கேள்வி கேட்கக்கூடியவர் ஒன்னா? ஏண்டா அந்த செய்தியாளர்கள்லாம் வந்துகிட்டு தன்னைத்தானே ஒரு தலைவர்கள் அப்படின்னு வந்து முன்னாடி ஒருத்தர் சொன்னாங்களா, நீ தான்டா வந்து ஆளுக்கு முன்னாடி அடுத்த கேள்வி என்ன அடுத்த கேள்வி என்ன பத்து பதினஞ்சு பேர்த்த மொத்தமா நிப்பாச்சிட்டு ஏண்டா நீ ஒரு நீ ஒரு ஆம்பளைன்னு இருந்ததுன்னா தனியா வந்து முதல்ல பேட்டி விடுறான். தனியா பேட்டி கொடுப்பதற்கு யோக்கியத்தை வெறும்பைய நீ கும்பலா கூட்டி வச்சுக்கிட்டு இவன் ஒரு ஜோக்கு மாதிரி ஒன்று சொன்னான்னா பின்னாடி இருக்கிற பல்ல போட்டு இழி நீ இழிப்பாங்களாம். இந்த செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வியை அவனுடைய பெட்டெக்ஸ்ல நல்லா விட்டு விரல விட்டு ஆட்டக்கூடாத அளவுக்கு கேள்வி கேட்கும்போது இவன் நிமிண்டு போய் என்ன என்ன நீ சொல்ற அப்படின்னு சொல்லி எதுக்க பாயக்கூடிய அளவுக்கு வந்துகிட்டு இவங்க வந்துகிட்டு கருத்தியல் பேர்ல பேசிட்டு இருக்கும்போது தன்னை தானே நான் ஒரு க கட்சியின் தலைவர், நான் வந்து நான் ஒரே மயம் புடுங்கி போடுவேன், நட்டமா நெட்டு போடுவேன், அதை செஞ்சு புடி இதை செஞ்சு சொல்லல, உன்னைய பார்த்து தாண்டா இங்க இருக்கிறவங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா நான் ஒரு தலைவர், என்னையே பின்பற்றுங்கள், நான் திராவிடத்தை ஒழிக்கப் போகிறேன், அதை புடுங்க போகிறேன்னு சொல்றவ அவங்களா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த செய்தியாளர்கள் சொல்லி, செய்தியாளர்கள் நீ சொல்லக்கூடிய செய்தியை அப்படியே வாங்கிட்டு போய் போடுறவங்க, அவ்வளவுதான் விஷயம். அவங்கள பார்த்து நீ எதுக்கு கடிக்கிற? நீ நேரடியா அவங்க கேட்கிறாங்கன்னா மக்கள் நம்மளுடைய மக்களுடைய கருத்துக்களின் பிரதிநிதியா தான் அவங்க ஓட்ட வந்து கேட்கிறாங்க. இவங்கெல்லாம் அப்படி சொல்றாங்களே, நீ அதுக்கு என்ன பதில் சொல்றேன்னு சொன்னா, ஆட்கள் அதாவது கருத்தியலை விட்டுவிட்டு ஆளை பிடிச்சி நீ தொங்குறேன்னா நீ எவ்வளவு பெரிய ஆர்எஸ்எஸ் உடைய அடிவரடி பையன் கருடுங்கிறது எவ்வளவு இருந்து தெரியுது. இப்போ ரெண்டு மூணு நாளா ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய வண்டி நான் கள்ளுக்கடை அப்படிங்கிற ஒரு விஷயம் இளைஞர்களை சீரழிவு பாதைக்கு கொண்டுட்டு போகக்கூடிய வேலை. ஏண்டா பொறுக்கி பயலே, கல்லு அப்படிங்கிற விஷயத்துக்கு கீழே இறக்கி கொண்டு வந்தேன்னா அதோடைய இன்கிரீடியன்ஸ் இருக்கு தெரியுமா? அது அந்த எந்த அளவுக்கு ஆள் ஆளுக்கு கல் இறக்கி ஆள் ஆளுக்கு கலந்துட்டுனா எல்லாத்துக்கும் கல் இறக்குறவனுக்கு நாலு போலீஸ் போட்டுட்டு இருக்க முடியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்கனாமிக்கல் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை, இங்க இருக்கக்கூடிய பாதுகாப்புக்கு இன்னும் எவ்வளவு தேவைப்படக்கூடிய சூழ்நிலை இல்லை. இந்த மயிர் மேல இருந்து கீழே இறங்கி வந்து கல்லை இறக்குவானா, அதை கலக்கிறத இவங்க பார்ப்பாங்களா, அது நாளைக்கு விஷம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. கேட்டா நீ சாராய கடை வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேல திசை திருப்பும் போது, ஏண்டா பொறுக்கி பயலே, திருவள்ளுவர்ல திருக்குறள்ல இருக்க கல் உண்ணாமை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய டிஎன்ஏல வந்துகிட்டு நம்மளுடைய மரபுக்கு மூத்த இனம். நீ தான் சொல்றல்ல, வாய்க்கு வாய்க்கு பத்து தடவை புடுங்கி போடுறல்ல, என்னுடைய நாளும் என் முப்பாட்டேன் முப்பாட்டேன் அந்த பாட்டேன் எந்த பாட்டேன்னு எல்லா முப்பாட்டனும் குடிகாரனா தான் இருந்திருக்கிறான். அந்த குடிகாரனாக அவனை ஆக்குனது யாருன்னு கேட்டா சும் சுராபானம் சோமபானம் சுராபானம். பார்ப்பான் முதல் முதல்ல ஒன்னா நம்பர் குடிகாரனா இருந்திருக்கிறான். அந்த பார்ப்பனிய தத்துவத்தை வடித்து ஒழிப்பதற்கு தான் இங்க முத முத உள்ள புகுந்தது பௌத்தமும் புத்தரும் மகாவீரரும். அவங்களுடைய கொள்கைகள் வரும்போது இது இரண்டாம் ஒட்டு மொத்த மனித குலத்துக்கு மிகப்பெரிய ஆதரவான மிகப்பெரிய மீட்சியான கொள்கையா இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு தான் எப்படி இப்ப பிஜேபி காரங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அம்பேத்கரை அணைக்கிறதுக்கு பாக்குறீங்கல்ல, அந்த மாதிரி அப்போ குடி வெறியில அலைஞ்ச இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாருமே பௌத்தத்துக்குள்ள நுழைஞ்சு ஆஹ் பௌத்தமும் சமணத்துக்குள்ளேயும் நுழைஞ்சு அதை நாசம் செய்து அந்த கல் உண்ணாமை கோட்பாடு, இறைச்சி உண்ணாத கோட்பாடுகளை ஃபுல்லா இவனு எடுத்துட்டு அதை நாசம் செஞ்சுட்டு அப்புறமேட்டுக்கு தான் இங்கே வந்துக்கிட்டு அந்த கல்லையும் இதையும் வந்துட்டு ஒட்டு மொத்த திராவிடன்ட்ட கொடுத்து அவனை பழக்கினது. இது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா ஒவ்வொரு த இங்க டிஎன்ஏலையும் பொதிந்து போயிருக்கும் போது அவர்களை மீட்டு கொண்டுட்டு வருவதற்கான ஒரு விஷயம்தான் இப்ப உருவாக்கக்கூடிய டாஸ்மாக். ஒரு டாஸ்மாக வந்துகிட்டு மூடிட்டா சாராய கடையை நேரடியாக திறந்து விடக்கூடிய கொடும் செயலுக்கு வந்துகிட்டு தள்ளப்பட்டுரும். அதோடைய விளைவு தான் கள்ளக்குறிச்சியில் நாம பார்த்தோம். இவனுங்க இவ்வளவு தூரம் வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்கக்கூடிய மத்திய பிரதேசம், குஜராத், பீகார் அனைத்து மாநிலங்கள்லையுமே மதுவிலக்கு அமல்ல இருக்கு. அவங்க இந்தியாவிலே கள்ளச்சாராயம் மிக அதிக அளவுக்கு காய்ச்சப்படுவதும் அந்த மாநிலம் தான். கள்ளச்சாராயத்தால் இறக்கக்கூடிய இறப்பின் விகிதமும் அதிகமா இருக்கிறது அந்த மாநிலத்துல தான். இவன் என்னடானா பார்ப்பானுக்கு பல்லக்கு தூக்கக்கூடிய வேலையை அப்படியே மறைச்சு கட்டிட்டு அந்த பழியை எடுத்துக்கொண்டு வந்து திமுக மீதும் கலைஞர் குடும்பத்தின் மீதும் போடுவதன் மூலமாக இங்கே திமுகவை ஒட்டு மொத்தமா நாசம் செய்து விடலாம் அப்படிங்கிற ஒரு கேடு கெட்ட ஒரு க கணக்கை போட்டுக்கிட்டு இங்க வெறி பிடிச்சவங்க மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வெறி பிடிச்சிருக்கக்கூடிய அந்த வேகம் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு பொழுதும் தமிழன்ட்ட செல்லவே செல்லாது. அதுவும் தன்மான தமிழன்ட்ட செல்லவே செல்லாது. இவங்களை ஓட ஓட விரட்டுறது மட்டும்தான் உறுதி. இதுதான் இதுதான் இருபத்தி ஆறுலயும் நடக்க போகுது. இந்த இடத்துலதான் இவனை பதினஞ்சு வருஷம் நம்ம மக்கள் வச்சிருக்கிறாங்க. இவன் என்னதான் கரடியை கத்தி பார்த்தாலும் அவனுடைய ஜம்பம் பலிக்காது, பலிக்கவே பலிக்காது.
ஆரம்பிக்கலாங்களா?